அடுத்த பாட்டு, அந்த கரணம் அடைவே உரைக்க கேள், அந்த கரணம் அடைவே உரைக்க கேள், அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தை இவை பற்றியது நிச்சயத்து பல்கால் எழுந்திருந்து அங்கு உற்ற அதுவே சிந்திக்கும் உணர். இந்த பாட்டுல வரிசையா என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. மனம், புத்தி, ஆங்காரம், சிந்தை அப்படி நாலு வரிசையா இருக்குது. அந்த கரணம் அடைவே உரைக்க கேள். மாணாக்கனை பார்த்து சொல்றாரு, தம்பி இது வரைக்கும் உனக்கு நான் இருபது சொல்லியிருக்கிறேன், இந்த இருபதும் நீ இப்ப புரிஞ்சிச்சா உனக்கு? புரிஞ்சுது சாமி. சரி, அடுத்த நாலு சொல்லட்டுமா? சொல்லுங்க சாமி. அந்த நாலு எது தெரியுமா? அந்த கரணம் என்று பெயர். கரணம்னா கருவி. இந்திரியம் என்றாலும் கருவிதான்ங்க, கரணம் என்றாலும் கருவிதான். சரி, இந்த கரணங்கள் வெளியே இருக்கக்கூடியது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, கண்ணு, காது, மூக்கு, வாயு, கை, காலு இதெல்லாம் தெரியுது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய கருவிகள் நாலு கருவி. இந்த நாலும் அகக்கருவி என்று பெயர். அகம் அப்படின்னா உள்ளேன்னு அர்த்தம். இதுக்கு வடமொழியில அந்தர்னு பேர். வடமொழியில அந்தர். நீங்க பழைய திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தர் வெளியே வருவார், காலிங் பெல் அடிப்பார், வெளியே பார்ப்பாங்க. அவர் சொல்லனே ஆவோஜி அந்தராவோ வந்தராவோ, வாங்க உள்ள உட்காருங்க, பைட்டோ அப்படின்னு. அந்தராவோங்கிறாங்களே, அந்தர் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்றோம். இன்னொன்று, அரசன் அவை இருக்கிறது, அது பேரவை, அப்படி பல அவை இருக்கும். சரி, அந்த அரசன் தன் பணியெல்லாம் முடிச்சுட்டு சற்று தனியாக ஓய்வுக்கு போவார். அது உள்ள இருக்கும், அதுக்கு பேர் அதுக்கு பேர் புறம்னு பேர். அது உள்ள இருப்பதனால அந்த புறம்னு பேர். அந்த சொல்லுக்கே உள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம் எது, அது எல்லாரும் போற இடம் இல்லை. எனவே அதற்கு பெயர் அந்தர். அந்தர் கூட்டல் புறம், அந்த புறம்னு வரும். எனவே அவனுக்கான தனிமையான இடம் என்று பொருள். அதுல எல்லாரும் நுழைந்து விடக்கூடாது என்பது பொருள். அதனால அந்தர் புறம் என்று பெயர். அப்ப அந்த கரணம் என்ன அர்த்தம்? வெளியே இருக்கிற கருவி போல உள்ளே இருக்கக்கூடிய கருவி. இந்த வெளியில இருக்கிற அஞ்சு அஞ்சு பத்து சந்தேகம் இல்லை, அஞ்சு பூதம் சந்தேகம் இல்லை, ஐம்புலன் சந்தேகம் இல்லை. இப்ப இருபது நமக்கு தெளிவாயிருச்சு. இப்ப அடுத்து பார்க்கிற இந்த நாலும் நாலு வேலையை செய்யும். எந்த நாளும்? அதாவது மனம், புத்தி, அகங்காரம், சிந்தை, அதாவது சித்தம்னு பேர். இந்த நாலும் நாலு வேலையை செய்யுங்க. அந்த பாட்டின் வரிசையிலே பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டாவது வரியில நாளையும் கொடுத்துட்டார். அந்த மனம், புத்தி, ஆங்காரம், சிந்தை. சரி, இவற்றுக்கு முறையே என்ன வேலை செய்யும்? பற்றியது நிச்சயித்து பல்கால் எழுந்திருந்து உற்ற அது சிந்திக்கும். அப்ப மனம் பற்றும், புத்தி நிச்சயிக்கும், ஆங்காரம் எழுந்திருந்து உறுதி செய்யும், சித்தம் சிந்திக்கும். அவ்வளவுதான். மனம்னா என்ன பண்ணும்? ஒன்றை போய் பற்றும். பற்றியது இதுவா அதுவா என்று ஆராய்வது புத்தி. அப்படி ஆராய்ந்த ஒன்றை ஆம் இதுதான் என்று சொல்வது ஆங்காரம். சொல்லி முடித்த உடனே சித்தம் அதை சிந்திக்க தொடங்கும். இது எல்லா நிலையிலும் நடக்குங்க. சும்மா நினைச்சுக்காதீங்க. எல்லா நிலையிலும் எல்லாருக்குமே நடக்கும், மறந்துடக்கூடாது. இது எங்கோ என்னமோ சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மை விட்டு பிரிக்க முடியாதது இந்த கருவியோடு உடைய தொடர்பு. இந்த நாளும் நம்ம கூட தான் இருக்குது. இந்த நாளும் ஒழுங்கா செயல்படணும், ரொம்ப முக்கியம். ஏன் இந்த நாளும் ஒழுங்கா செயல்படணும்னா என்ன ஆகும் தெரியுங்களா? சில நாள் பார்த்தீங்கன்னா தெரியும், காலை எந்திரிச்சோம், ரைட்டு, குளிச்சாச்சு, பூசையை பண்ணியாச்சு, உணவெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க, போய் அந்த மேசையில் உட்காந்தாச்சு, சாப்பிடவே தோணல். ஏன்? அதுதாங்க தெரியல. இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக கேட்டா மனசு சரியில்லை. அட இத்தனை பண்ணி வச்சிருக்குதே மனசு சரியில்லைன்னு. ஆமாங்க, மனசு என்னமோ மாதிரி இருக்குது, போங்க சாப்பிட்டு சாப்பிட்டு என்னத்தங்க பண்ணோம் போங்க அப்படின்னு வேண்டாம். அப்போ மனசு சரியில்லைன்னா சாப்பிட மாட்டேங்கிறோமா? சரி, புத்தி கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? ஏண்டா அவனுக்கு புத்தி இருக்கா கேட்குறோமா இல்லையா? அப்ப மனம், புத்தி, சிந்தைன்னு இருக்கு பாருங்க, சிந்தித்தல். அந்த சிந்தை கலங்கி போனாலும் போச்சு. அப்ப இந்த கருவி, வெளியே இருக்கிற கருவி நல்லா அழகா இருக்குதுங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா, சாமுத்திரிகா லட்சண பிரகாரம் எல்லாம் இருக்குது. உள்ளுக்குள்ள கருவி கொஞ்சம் ஃபால்ட்டா இருந்ததுன்னா என்ன தெரியுங்களா? மெண்டலா இருப்போம்னு அர்த்தம். புரியல உங்களுக்கு? நல்லா வெளியே பார்த்தா நீங்க பைத்தியத்தை பார்த்தா பைத்தியம் சொல்ல முடியுமா என்ன? நம்மள மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஷோக்கா இருக்கும், அதை பார்த்தா நல்லா இருப்பார் போல தெரியும்னு நினைச்சுப்பீங்க. அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அப்புறம் தான் தெரியும், ஐயையோ தெரியாம இவர்கிட்ட வந்து நான் சிக்கிட்டேன்னு. ஏன்? ஆனா பைத்தியம் பார்த்தா தெரியாதுங்க, அது செயல்படும் போது தான் தெரியும். ஏன்? அறிவுல இருக்கிற கிறுக்கு செயல்பட்டா தானே தெரியும். பார்த்தோன்னே இவர் சிவப்பா இருக்கிறாரு அறிவா இருப்பாரு, கருப்பா இருப்பாரு அறிவா இருப்பாரு, உயரமா இருக்கிறார் அறிவா, அப்படிலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? அறிவு என்பது குணம், தொழில், அது செயல்பட்டா தான் தெரியும். அது மாதிரி இந்த அந்த கரணமாகிய நாளும் ஒழுங்கா இருந்தா தான் வெளியே இருக்கிற நாளும் ஒழுங்கா இருக்கும். உள்ளுக்குள்ள ஒழுங்கா இல்லாம வெளியே நல்லா இருந்துச்சுன்னா நோ யூஸ்.
அதே சமயத்துல வெளியில கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் உள்ளுக்குள்ள நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில பயன். ஏன் என்னங்க உள்ள நல்லா இருந்தா போதுமா? ஆம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நெஞ்சு நல்லா இருந்தா போதுங்க, நினைவு நல்லா இருந்தா போதும், சித்தம் நல்லா இருந்தா போதும். ஏன் உங்களுக்கு இருக்கிற புறக்கருவியில கருவி கொஞ்சம் முன்ன பின்ன அழகா இல்லாம கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட நீங்க செய்யற செயல் அழகா இருக்கும். எனவே கருவிகள் அழகா இருந்து பிரயோஜனம் இல்லை, கருவிகளை தூண்டுகிற கருவி அழகா இருக்கணும், அப்பதான் செயல் அழகா வரும். இங்க உள்ளுக்குள்ள அழகு ஆன கருவிகள் சரியாக செயல்படலைன்னா புறக்கருவிகள் ஒழுங்காக செயல்படாது. அப்ப எது ரொம்ப முக்கியம்? அந்த கரணங்கள் ரொம்ப முக்கியம்ங்க. எனவே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நாளும் ரொம்ப இன்றியமையாது, ரொம்ப சென்சிட்டிவானது, ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். ஏன் எந்த நேரம் மனசு வருத்தப்படும்னு யாருக்கும் தெரியாது. கூடவே இருப்போம், பொசுக்குன்னு எனக்கு மன வருத்தம், ஏன் நீ இப்படி சொல்லிடக்கூடாது என்னதான் இருந்தாலும். ஆனா இத்தனை நேரம் கூட இப்படி தானே பேசிட்டு இருந்தேன், நான் எப்பவுமே அப்படித்தானே பேசுவேன், நீ எப்பவுமே அப்படி பேசியிருக்கலாம், இப்ப பேசுறது தப்பா போச்சு அப்படின்னு வச்சுக்கோ. ஐயோ போச்சுடா வம்பு, சரி இனிமேல் உன்ட்ட பேசவே, நீ அப்ப பேசாம மாட்டேன் மாட்டியாப்பா? ஆடா என்னடா வம்பா வச்சு பேசினாலும் வம்புங்கிறாங்க, பேசலினா ஐயோ நம்ம சிக்கிக்கிட்ட மாட்டிருக்குதே அப்படின்னு எல்லாருக்கும் ஒவ்வொரு அனுபவம் ஏற்று ஏற்பட்டிருக்குமா இல்லையா வாழ்க்கையில? நிச்சயமா ஏற்று. ஏன் நாமெல்லாம் கரணங்களோடும் கருவிகளோடும் சம்பந்தப்பட்டு நிக்கிறவங்க தானுங்க. இன்பத்தையும் துன்பத்தையும் மாத்தி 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 அனுபவிச்சு அனுபவிச்சு அட போய் அந்த வாழ்க்கை என்னத்த சொல்றது போ, என்னதான் பண்ணலாம் நீங்க சாமி கூப்பிட்டீன்னா வரலான்னு இருக்கிறேன், சீக்கிரம் கூப்பிடியா அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஒருவேளை எல்லாமே நல்லா இருந்ததுன்னா போச்சுன்னா போவீங்களா என்ன? நான் இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு இங்க தான் இருப்பேன் அப்படின்னு இருந்துருமா இல்லையா? அதனாலதான் எல்லாமே நல்லா இருந்தாவே இருக்க முடியாது, கிளம்பித்தான் ஆகணும். எனவே முன்ன பின்ன இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துட்டு கிளம்புற வழி பாருங்க சார். அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை. அவ்வளோ கொஞ்ச நேரம் வந்து இருக்கிறோம், இருக்கிற நேரம் நல்லதை செஞ்சு போட்டு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் அடிப்படையான செய்தி. எனவே அந்த கரணங்கள் நாலு: மனம் பற்றும், புத்தி ஆராயும், அகங்காரம் துணிந்து எழும், சித்தம் சிந்திக்கும். ரொம்ப எளிமையா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க காய்கறி கடைக்கு காலையில மார்க்கெட்டுக்கு போறீங்க. அப்படி போகும்போது எதிரில் ஒருத்தர் வரார். பார்த்தோன்னே அப்படி சும்மா அப்படி ஏதோ பராக் பார்த்துட்டு போனோம், டக்குன்னு ஒரு வடிவம் தெரிஞ்சது. யாரா இருப்பார் அவரு? கண் என்ன பண்ணுச்சு, டப்புன்னு ஒரு போட்டோ எடுத்துச்சு, எடுத்து உள்ள அனுப்பிச்சிச்சு. இது மனம் என்கிற கருவி தூண்ட கண் பார்த்தது, பார்த்த காட்சியை படம் எடுத்து உள்ள அனுப்பிச்சிச்சு. அங்க ஒருத்தர் வராரே, அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு இது எடுத்த போட்டோ உள்ள அனுப்பிச்சிச்சு. அந்த உள்ள போனோடனே மனம் பற்றி இதை புத்தி ஆராய்ச்சி பண்ணுது. ஏற்கனவே அவரை பத்தி என்ன டேட்டா வச்சிருக்கிறோம் அப்படி இப்படின்னு பார்த்துச்சு. ஒரு இடத்த போய் அப்படி நின்றுச்சு. ஆமா அவராக இருக்குமோ அதுக்குள்ள அவரும் நெருங்கிட்டாரு, நாமளும் நெருங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் அடுத்து பார்க்குறோம், அடுத்த போட்டோ உள்ள போச்சு, ஐயோ அவரு தான் யாது. இப்ப மனம் பற்றியது, புத்தி ஆராய்ந்தது, அகங்காரம் என்ன பண்ணுச்சு? அவரு தானுச்சு. உடனே ஜாக்கிரதையா இருந்துக்கடான்னுச்சு. ஏன்? அவன் உன்னை பார்த்தானா இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு போயிடுவான்யா, அதனால என்ன பண்றது, யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியலையே, பேசாம திரும்பி நின்னுக்கலாமா? நம்ம திரும்பி நின்னுப்போம். அவன் அங்கிருந்து வந்து ஹாய் ஹலோ எப்படி இருக்க? அட கடவுளே, உன்னை தாண்டா பார்க்க கூடாதுன்னு இருந்தேன், நீயே கூப்பிட்டுட்டு. அவன் என்ன பண்ணுவான்? பெத பெத நான் தான் புடிச்சிட்டு போவான். ஏடா பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிற, ஒன்றும் இல்லைடா, சும்மா தான் சொல்லு சொல்லுன்னு. அதெல்லாம் இருக்கட்டும், எவ்வளவு பாக்கெட்ல வச்சிருக்கிற? அடா அதுக்கு தாண்டா பயந்துட்டு இருந்தேன் அப்படிமா. கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவான்? கையை விட்டு புடிக்கிட்டு போயிடுவான். இது என்னடா போச்சு. இப்படி எத்தனை நாள் பயந்துருப்போம். அப்ப ஒரு உருவத்தை பார்த்த பற்றுவது மனம், ஆராய்வது புத்தி, ஆம் இவர்தான் என்று சொல்லுவது அகங்காரம். அப்படி சிந்தித்த உடனே அந்த அகங்காரம் என்ன பண்ணும்? சிந்தனை கிட்ட கொடுத்துரும். சிந்தனை என்ன பண்ணும் தெரியுங்களா? ஏற்கனவே பழைய டேட்டாவை எடுத்து முன்னாடி கொண்டாந்து கொடுத்துரும். அவன் ரொம்ப நல்லவையா, கவனமாயிரு, ஏய் இவனை பார்த்துறாத. இல்லை ஒருவேளை நம்ம ஆசிரியராக இருந்தாருன்னா, டேய் சீக்கிரம் போ, ஒரு கும்பிட போடு போ அப்படிங்கும். எது இந்த புத்தி என்ன சொல்லும், சித்தம் என்ன பண்ணும், எல்லாம் போய் அங்கே சொல்லும். அவரை பார்த்து ஒரு வணக்கம் சொல். அப்படியே வேகமாக போய் ஐயா சிவாய் நம வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஐயா. ரைட், மகிழ்ச்சி. இப்போ அந்த போட்டோ எடுத்து இப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது? நொடிக்கு நொடி நடக்கும். இந்த இந்த நாம் இப்படி இப்படி மாத்திரையை விட கருவி ரொம்ப வேகமாக செயல்படுங்க. இன்னைக்கு நானோமீட்டர் நேனோமீட்டர்னு ஏதோ பேர்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் ரொம்ப கம்மி வேகம். நம்ம வேகம் அதை விட வேகம், மறந்துடாதீங்க. ஏன்? பார்த்த மாத்திரத்தில் டேட்டா முழுக்க கொடுத்துருதா இல்லையா? நீங்கள் கம்ப்யூட்டர் கொடுக்குமாங்க? நீங்கள் போட்டோ கொடுத்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கும். On process, wait wait a minute, wait a மினிட்டுங்க. அது எவ்வளோ நேரம் சுத்துன்னு தெரியாது. வெயிட் எ மினிட் அப்படிங்கும். அப்படியே சுற்றிக்கிட்டே வந்து அப்படியே இப்போ டவுன்லோட் ஆகுது. இருபது பர்சன்ட், முப்பது, நாற்பது, ஐம்பது, அப்படி தொண்ணூறு, நூறு, நூறுன்னு ஆனோடனே மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றிட்டு இருக்கும். அப்புறம் அப்புறம் தான் எடுத்துக்காரு, ஆமா நீ சொன்னது சரிதான், அதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுதுங்க. நமக்கு அப்படியே என்ன டக்குன்னு பார்த்தேன், எங்கேயோ இவரை பார்த்துருக்கிறோமே, எங்கே பார்த்தோம்? பார்த்தது மட்டும் இல்லை, அவருடைய முதல் சந்திப்பு எங்க, சந்திக்கும் போது நாம என்ன பேசணும், அவருக்கு நமக்கு எந்த ஒரு அன்பு அடிப்படையாக, இத்தனை தகவலையும் ஒரு நொடி பொழுது கொடுத்துருதே. எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க கருவியை நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறார். கம்ப்யூட்டர் வாங்கினா இன்னைக்கு எத்தனாயிரம் போட்டு வாங்கணும் தெரியுங்களா? இன்னைக்கு அவங்கவுங்க கெப்பாசிட்டி தக்கவாறு கம்பெனியினுடைய தரத்துக்கேற்ப காசு கொடுத்து கம்ப்யூட்டர் வாங்குறோம், லேப்டாப்பு கம்பெனி. நமக்குள்ள ஒரு கம்ப்யூட்டர் கொடுத்துருக்கிறானே, ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறான். ஏதாவது ஜிபி ஏதாவது கெப்பாசிட்டி, நான் இல்லை ஃபுல்லாக வச்சுக்க சாமி, நீயே வச்சுக்க அப்படின்னு வேணுங்கிற கெப்பாசிட்டியோடு கொடுத்து வச்சிருக்கிறாரா இல்லையா? இதுக்கெல்லாம் எத்தனை லட்சத்தை திருப்பி சாமி கொடுக்கறது.
தெரியல. அதனால கொடுக்காமலே வச்சுக்கிட்டோம். தெரியலைங்கனால எதுக்கு வம்பு சாமி, நான் தூக்கி போடுறேன், வேணுங்கிறத வச்சுக்க, விழுகிறத நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற கேஸில் நாமளும் தூக்கி தூக்கி போடுறோம், எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுகுது. சரி சாமி வேண்டாமாமா, எனக்கே கொடுத்துட்டாரு எனக்கே கொடுத்துட்டாரு, நாமளும் மகிழ்ச்சியாக எடுத்துக்கிட்டு ஆனந்தமாக இருந்து கொண்டு இருக்கிறோம். எனவே இறைவன் நமக்கு கொடுத்த கருவிகளில் ஒன்னொன்னுமே ரொம்ப அழகான். நீங்கள் இந்த கண் இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய அந்த கண்ணினுடைய விடயம் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதில் ஒரு சிறப்பு. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் அப்படி புத்தகத்தை அப்படி பார்க்கும்போது எனக்கு இது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஜூம் பண்ணி பக்கத்துக்கு வந்துருச்சு. இந்த புத்தகத்தை இப்படி பார்க்கும்போது அடுத்த செகண்ட் நான் அப்படி பார்த்தேன்னு வச்சுங்களேன், அந்த கடைசியிலுக்கு பார்த்தேன்னா லாங் ஷாட்டுக்கு போயிடுச்சு ஒரு வினாடிக்குள்ள. நான் இப்படி புத்தகத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ அப்படின்னு சொல்கிறோம்ல, நீங்கள் வச்சிருக்கிறோமே அந்த மாதிரி, இது மாதிரி இப்படி கண் இப்படி பார்த்தோன்னே க்ளோஸ்அப் ஷாட்டுக்கு வந்துருச்சு. அப்படி எட்டி பார்த்தோன்னா லாங் ஷாட்டுக்கு போயிடுச்சு. இங்கிருந்து ஆகாயத்தை பார்க்குது. இதுக்கு வந்து நாம் வந்து இந்த கேமரா வந்தால் சார் லைட்டிங் இத்தனை டிகிரி வைக்கணும் சார், அது இப்படி இருக்கணும் சார், அப்படி இருக்கணும் சார்னு அதுக்கு எத்தனை அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுருக்கிறாங்கங்கிறீங்க. ஒரு கேமராமேனை கூப்பிட்டு பார்த்தா தெரியும். நாம துளியூண்டு வச்சுருப்போம், அவர் அத்தனை வச்சுருப்பார். ஏன் இதெல்லாம் இருந்தால் தான் இங்கே போட்டோ கிளியராக வருங்கிறாரு. அதுக்கு அத்தனை கோடி ரூபா அத்தனை லட்ச ரூபா போட்டு கருவியை வாங்கி வச்சிருக்காரு. நம்ம கருவி சும்மா டப்பு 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 டப்புன்னு எடுத்து வச்சு போட்டோ எடுத்து பத்திரமா வேற வச்சுக்குது இல்லைங்களா? அப்படியே படுத்து நினைச்சோம்னா அவரை பார்த்தனே என்னாச்சு அப்படின்னு நினைச்சா அப்படியே வந்து நிற்குதா இல்லையா? நிற்குதே. எப்படி இதெல்லாம் எவ்வளவு கிஃப்ட்டுன்னு நினைச்சு பாருங்க. இதெல்லாம் இறைவன் ஃப்ரீயா கொடுத்த கொடைங்க. இந்த உடம்பு, இந்த கருவிகள், இந்த கரணங்கள், இதெல்லாம் சாமி நம்ம மேல கொண்ட அன்பினால கருணையினால ஃப்ரீயா வச்சுக்குப்பான்னு கொடுத்துட்டார். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாம் என்ன பண்ணுவோம்? சார் ரொம்ப thanks அது சொன்னா போதும். நீங்க வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். சாமிகிட்ட போய் நீ வள்ளல் அப் சார் ரொம்ப thanks sir அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு கடவுளே உனக்கு நன்றி, ஏன் நல்ல கருவிகளை கொடுத்துருக்கிற, நல்ல கரணத்தை கொடுத்துருக்கிற, முடிஞ்சா நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல செல்வம், நல்ல தொழில், மொத்தமாக ஒரு நன்றி சொல்கிறேன் சாமின்னு சொல்லிக்கலாம். முடியலையா இந்த உடம்பையாவது நல்லா கொடுத்துருக்கிற அதுக்கு ஒரு நன்றின்னு சொல்லிக்கலாம். அத்தனை நுட்பங்கள் இந்த உடம்புக்குள்ள கிடக்குதுங்க. அதனால இதை சொன்னார். எனவே இந்த அந்த கரணங்கள் நாலும் நாலு வேலையை செய்யும். மறந்துடாதீங்க. ஒன்றின் வேலையை இன்னொன்னு செய்யாது. கண்ணின் வேலையை காது செய்யாது, மூக்கின் வேலையை வாய் செய்யாது. அது மாதிரி தான் மனத்தின் வேலையை புத்தி செய்யாது, புத்தியின் வேலையை அகங்காரம் செய்யாது, அகங்காரத்தின் வேலையை சித்தம் செய்யாது. இதெல்லாம் தனித்தனி டிபார்ட்மெண்ட், ஒன்னொன்னு தனித்தனி. இந்த நாளையும் கட்டி போட்டு ஒரு ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து ஆளுவதற்குரிய இடமாக உயிர் என்கிற ஒரு பொருளை கொடுத்து வச்சிருக்கான். இந்தா வச்சுக்கடா நீ.
நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் நம்ம பேச்சை கேட்கணும். இல்லவே இல்லை, அவன் பேச்சைத்தான் கேட்கும். நீங்க இப்போ ஒரு கண்ணை மூடி அஞ்சு நிமிஷம் இறைவனை நினைங்க பார்க்கலாம். ஐந்து நிமிடம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொன்னோம்னா அஞ்சு நிமிஷம் நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். வாயில சொல்லக்கூடாது, கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிட்டு மனத்துல சொல்லணும். சொல்லிடுவீங்களா என்ன? ரெண்டு தடவை சொல்லுவோம், மூணு தடவை சொல்லுவோம், நாலாவது தடவை வெளியில மழை வர மாதிரி தெரியுதே, இல்லை நம்ம மழை வரக்குள்ள வகுப்பு விட்டுருவாரா, இல்லை நனைஞ்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு போவோமா, நனையாமே வீட்டுக்கு போயிடுவோமா, இங்கே தான் மழை பெய்யுதா, நம்ம ஊர்ல மழை பெய்யுதா, இப்படி கவிட்டி கவிட்டியா பிரியுங்க. அது எங்கேயோ போய் அவரை நினைச்சு அப்புறம் அவரு ஒன்று சொல்லுவார், இதுக்கு தான் நான் சொன்ன வகுப்புக்கெல்லாம் போகாதேன்னு சொன்னேன், நம்ம வேற அவர் வேற மீச்சி இல்லை, நீங்க வந்துச்சுட்டு ஐயோ சிக்கிக்கிட்ட மாட்டத்தான் போல இருக்குதே, இப்படி கிளை கிளையா போய் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நினைச்சோம் பாருங்க. அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு தடவை நமச்சான் சொல்லியிருப்போம், மீதி எல்லாம் இதுலயே போயிருக்கும். பெல் அடிச்சோடனே ஐயோ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அதுக்குள்ள, ஐயோ சிவ சிவா அதுக்குள்ள அஞ்சு நிமிஷம் நான் நிறைய சொல்லலாம்னு நினைச்சேனேம்மா. இதுதாங்க நம்ம நிலைமை. உங்களுக்கு என்ன வேணுமோ பத்தாவதுக்கு அது வேற பயமுறுத்துது, தம்பி வகுப்பு நேரம் ஆச்சு முடிச்சிருங்குது, அதுவும் சரிங்களா, அலாரம் அடிக்குது, மணி ஆச்சு, இன்னொரு பத்து நிமிஷம் இருக்குதுங்க, ஒன்றும் கவலை இல்லை, அதனால பார்ப்போம். எனவே இந்த கருவிகள் எப்படிப்பட்டதுன்னு கேட்டா நாம நினைக்கிற வண்ணம் இயங்குவன அல்ல. ஏன்? அது நாம படைத்த டிசைன் இல்லை, அவன் படைத்தது. வடிவமைத்தவன் ஆணை வழி நிற்குமே ஒழிய நம்ம சொல்ல பேச்ச இந்த கருவி கேட்காது. நீங்க நல்லா இது நீங்க இன்னைக்கு புரியாது இந்த பாடம், சிவஞான போதம் வரைக்கும் படிச்சுக்கிட்டே வாங்க, அப்ப புரியும். கருவிகள் நம் வசம் அல்ல, அவை நம் ஆணையின் வழி இயங்குவன அல்ல. பிறகு யாருடைய ஆணை வழி இயங்கும்? படைத்தவன் ஆணை வழி இயங்கும். எனவே இறைவன் என்ன ஆணை பிறப்பிக்கிறானோ அதை வழிதான் அந்த கருவி செயல்படும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நான் நினைச்சேன் எந்திரிச்சேன், நான் நினைச்சேன் தூங்குனேன்னு. நீங்க நினைச்ச நாள்லாம் எழுந்திருக்கீங்க இருக்கீங்களா? அலாரம் வச்சு போட்டு ஆஃப் பண்ணி தூங்குனனால எத்தனை நாள் நமக்கு தானே தெரியும் இல்லையா? மழை வந்துருச்சு, அதை கவலைப்பட வேண்டியதில்லை. விடுற வரைக்கும் வகுப்பு நடத்தினா கிடக்குது, விடுங்க பார்த்துக்கலாம். நனையாம போகணும்னா என்ன பண்ணுறது? மழை விடுற வரைக்கும் வகுப்பு வச்சும்போது சரியா போச்சு. இவ்வளோ வேற சிம்பிள் ஃபார்முலா தான், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால நீங்க நினைச்சுக்கங்க, டப்புன்னு நின்றும் பரப்படாது. எனவே அந்த கரணங்கள் நாலு: மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இப்ப நாம என்ன படிச்சிருக்கிறோம்? மொத்தம் இருபத்தி நாலு கருவி படிச்சிருக்கிறோம், இருபத்தி நாலு தத்துவத்தை படித்திருக்கிறோம். அப்ப மனதுல என்னன்னா ஆறாறு தத்துவம் ஏது என்று மாணாக்கன் கேட்ட கேள்விக்கு முப்பத்தி ஆறுல, அது குறிப்பா இருபத்தி நாலுல இப்ப சொல்லி இருக்கிற கருவிகள் நமக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு படிச்சுட்டோமா? அஞ்சு நாலு அஞ்சு படிச்சோம், ஒரு நாலு படிச்சிருக்கிறோம். சரி, இதுக்கு அடுத்த பாட்டை கவனிங்க.
இதுக்கு அடுத்த பாட்டுல என்ன சொல்லுகிறாருன்னு பாருங்க. அது ரொம்ப முக்கியமான கருத்து. அந்த பாட்டுக்கு பாருங்க.